ஹாய் ஹலோ, நான் உங்கள் சிவகலை. இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக அதுவும் ரொம்ப வித்தியாசமாக மீன் குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறது தான் வீடியோ. Welcome to Sivakalai சமையல். அடுப்பில் வந்துட்டு ஒரு வாணலி வச்சுக்கலாம். அது நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கூட ஊற்றினா தாங்க மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகிடுச்சி. இப்போ நம்ம தேவையான அளவு, அதாவது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த வெந்தயம் வந்துட்டு நல்லா செவந்து வெடித்து வரணும். அப்போ தான் அந்த வெந்தயத்தில் உள்ள கசப்பு தன்மை போகும். ரொம்பவும் வெடி செவந்துடக்கூடாதுங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது வந்துட்டு வெந்தயம் போட்ட உடனே இந்த கருவேப்பிலை போட்டால் கருவேப்பிலை வந்துட்டு நல்லா அந்த எண்ணெயில் வந்து ஸ்ப்ரெட் ஆகி ஒரு நல்ல வாசம் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பச்சை மிளகா நான் நீல வாக்கில் கீந்து வச்சுருக்கேன். அதையும் அதோட சேர்த்து வதக்கிக்கலாம். எல்லாமே வந்துட்டு ஒரு ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் வதங்கினதுக்கப்புறம் தான் அடுத்த பொருளை நீங்கள் போடணும். இப்போ வந்துட்டு மிளகாய் வந்துட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம், எப்போவுமே மீன் குழம்புக்கு வந்துட்டு இதேமாரி நீளமாக வதந்தாதாங்க அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்களேன். அந்த வெங்காயமும் நல்லா செவந்து பொன்னிறமாகணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இதில் இப்போ வந்துட்டு வெங்காயம், இது வந்து ஒரு அஞ்சு வெங்காயம் நான் வந்துட்டு பல்லாரி வெங்காயத்தை வந்து அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். நம்ம வந்து இந்த குழம்புல வந்து தேங்காயோ எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. இப்போ வந்துட்டு ஒரு மூணு தக்காளி, தக்காளியை வெட்டி வதக்காமல் நான் பேஸ்ட்டை அரைச்சி அதில் வதக்கியிருக்கேன். இது இன்னும் மீன் குழம்புக்கு வந்து நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இது எல்லாமே நல்லா வதங்கி மேலே வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இது வந்து வதங்கணுங்க. இப்போ நம்ம தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் எல்லாமே கலந்து அரைச்சிருக்கிறதுனால நான் இதில் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தனித்தனியாக இருந்தால் அதுக்கு என்ன பக்குவமோ அந்த பக்குவத்துக்கு நீங்கள் சேர்த்துங்க. இது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், நம்ம என்ன தான் மிளகாத்தூளில் வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டிருந்தாலும் நான்வெஜ் வைக்கிறப்ப நம்ம தனியாக கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். அப்போ தான் அதில் உள்ள அந்த கவுச்சி வாடை வந்துட்டு நம்மளுக்கு குழம்புல வராது. அடுத்தது கொஞ்சம் காரம் தூக்கலுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். பாருங்களேன், இந்த அளவுக்கு வதங்கி மேலே வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அடுத்து ரெண்டு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை வந்துட்டு நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் அந்த மசாலாவோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு, நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றாமலே அந்த தண்ணி அந்த குழம்பு வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக திக்னஸாகவும் இருக்கும். சேர்த்தாச்சுங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், கொஞ்சம் கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு மூடியை போட்டு மூடி இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம மீன் எடுத்து போடணும். இது முக்கால்வாசி இந்த குழம்பு கொதிச்சிருக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அதில் மீன் சேர்க்கணும். எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. திரும்பவும் நம்ம மூடி போட்டு மூடி இன்னொரு பத்து நிமிஷம் இது கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாருங்களேன், எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக பார்க்கவே ரொம்ப சாப்பிடணும் போல் இருக்கா. டேஸ்ட்டும் அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க. நீங்கள் இதேமாரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சிவகலை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.